ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இந்த ரோகிணி வந்து ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு கிடையாது. அதே நேரத்தில் ரோகிணி அப்பாவும் மலேசியாவில் இல்லை அப்படின்ற உண்மை முத்துக்கும் மீனாவுக்கும் லைட்டாக தெரிய வருது. ஆனால் இதுக்கு எதுவும் ஆதாரம் இல்லை அப்படின்றதால அது ஆதாரத்தோடு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் முத்து மீனாவும் ஒரு சிஐடி வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ரகசியங்களை வந்து கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ரோகிணி ஒரு பிளான் பண்ணி இப்போது மலேசியா கதைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பை வைக்க முடிவு பண்ணுறாங்க. அதாவது இது வரைக்கும் ரோகிணி அப்பா வந்து யாரும் பார்த்ததில்லை அப்படின்றதால இப்போது அவர் ஜெயிலில் இருக்கார். ஸோ நம்ம மலேசியாவுக்கு போயிட்டு ரோகிணி அப்பாவை பார்த்து நம்மளால் ஆன மு உதவி உதவியை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் முத்து மீனாவும் ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. ஆரம்பத்தில் விஜயா வந்து இதுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னாலும், ஆனால் அதுக்கப்புறமா விஜயா பார்த்தீங்கன்னா அதுக்கு சம்மதம் கொடுத்த நிலையில் ரோகிணி இது எப்படியாச்சும் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அப்படி தான் ரோகிணி மாமாவை நடிக்கிறார் இல்லையா, பிளாக் ப்ரௌன் மணி, ஸோ அவரை வந்து வரவழைக்கிறாங்க. மலேசியாவில் இருக்கிற அவங்க அப்பா ஜெயிலே செத்து போயிட்டதாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமாவை போட சொல்கிறாங்க. ஸோ அதுபடி பார்த்திங்க அப்படின்னா இப்போ ப்ரௌன் மணியும் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து இப்போ எல்லோரும் இருக்கும்பொழுது ஒரு ட்ராமாவை போடுறாங்க. ரோகிணி அப்பாவை ஜெயிலில் வச்சு அவங்களோட விரோதிகள் வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொல்கிறாரு. இதை கேட்டதுமே ரோகிணி மயக்கம் போட்டு கீழே விழுந்து ஒரு அழுகாட்சி ட்ராமாவை போட்டு எல்லோரும் நம்ப வச்சிடுறாங்க. ரோகிணியோட ட்ராமாவை இப்போ அண்ணாமலையும் விஜயா நம்பினதால் இப்போ அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு, மலேசியா யாரும் போக வேணாம், அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் இதுக்கு அப்புறமா தான் முத்துவுக்கு உண்மையான டவுட்டே வந்து வருது. அதாவது ரோகிணி அப்பா வந்து செத்து போயிட்டதாக சொல்கிறது தான் பொய், வேறு ஏதோ பெரிய உண்மையை மறைக்க தான் இந்த பார்லமாக ட்ராமா போடுது அப்படின்றத முத்து வந்து கண்டுபிடிக்க போகிறாரு. இதுக்கு பின்னாடி ரோகிணியோட உண்மையான ரகசியம் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்றத முத்து மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுபடி இப்போ முத்து போட்ட மலேசியா ட்ராமாவில் ரோகிணி மாட்டக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்போ ரோகிணி வந்து அவங்களுக்கு அவங்களே ஒரு சூனியம் வச்சுக்கிட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இனிமே இந்த பிரச்சனையிலேருந்து ரோகிணி தப்பிச்சிருந்தாலும் அதுக்கப்புறமா ப்ரௌன் மணி கண்டிப்பாக வந்து இப்போ முத்து கண்லேயோ இல்லை வந்து மீனா கண்லேயோ கண்டிப்பாக மாட்டுவார். அப்படி வந்து அவங்க மாட்டினார் அப்படின்னா இந்த விஷயம் கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயமா மாறும். அவர் அடித்து வந்து கேட்கும்பொழுது இந்த ரோகிணி பற்றின ரகசியங்களும் ரோகிணியோட குடும்பத்தை பற்றின ரகசியங்களும் வெளில வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி ரோகிணி வச்சிருக்கக்கூடிய அந்த பார்லர் இருக்குல்ல, அது வந்து ரோகிணி இது கிடையாது, ரோகிணியே அங்கே வேலை தான் செய்கிறாங்க அப்படின்ற உண்மை இப்போ முத்துக்கு தெரிய வரும். முத்து வழக்கம் போல் அதை படம் பிடிச்சி காட்ட போகிறாரு. ஸோ என்ன ஆனாலும் பொய்யும் பித்தலாட்டம் பண்ணி புருஷனையும் குடும்பத்தையும் ஏமாற்றிட்டு இருக்கக்கூடிய ரோகிணி மிகப்பெரிய தில்லாலங்கடி தான். ஆனால் என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? என்ன தான் பொய் சொல்லி ஏமாற்றி இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்ற மாதிரி ரோகிணி கூடிய சீக்கிரம் மாட்ட தான் போகிறாங்க. அது எப்போ அப்படின்றது தான் நம்ம எல்லாரோட ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா ரோகிணி மாட்டினா தான் கதையில் அந்த விறுவிறுப்பே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து மாற்ற மாதிரி கொண்டு போயிட்டு நம்மளை ஏமாற்றிட்டுருக்காரு. ஸோ ஒரு வெறுக்கத்தக்க செயலாக தான் இருக்குது அப்படின்றதால பார்க்கலாம் இந்த வாட்டியாச்சும் ரோகிணி மாட்டுறாங்களா இல்லையான்றதை.